வணக்கம். நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, மகாலட்சுமி சுக்ரன் நம்மிடம் நிலைத்திருக்க என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஒரு ஏழு நிமிஷம் வீடியோன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். நான் எங்கள் வீட்டில் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத நான் அதில் சொல்லியிருந்தேன். தங்கம்னாலே மகாலட்சுமி, வெள்ளினாலே சுக்ரன். இந்த ரெண்டையும் சேர்ந்து வச்சோம் அப்படின்னா அந்த வீட்டில் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லை, நமக்கு நம்ம கஷ்ட நேரத்தில் நமக்கு ஏதாவது ஒரு பண தேவையாக இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல வழியில் நமக்கு வந்து பணம் சேரும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அப்போ ஒரு சிஸ்டர் எனக்கு அதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதை எனக்கு அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ நான் போடுறேன். இது என்னோடய பையனுக்காக சின்ன வயசில் அன்னப்பாயசம் கொடுப்பாங்கல்ல, அதுக்காக நான் அந்த வெள்ளிக்கிண்ணம் வச்சுருந்தேன். கோயிலில் ஒரு தடவை யூஸ் பண்ணது, அதுக்கப்புறம் நான் இதை வச்சுக்கிட்டேன். இதில் தாங்க அந்த சிகப்பு குன்றிமணியை அதை போட்டிருக்கேன். இது வந்து கோமதி சக்கரம் சின்ன சைஸில் இருக்கிறது. உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் போடுங்க. நான் மூணு சோவி எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட நிறைய இருக்குது, ஆனால் அந்த கிண்ணம் சின்ன கிண்ணங்கிறதுனால நான் அதில் கொஞ்சமாக போட்டிருக்கேன். மூணு சோவி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து தாமரை மணி இதுவும் ஒரு மூணு எடுத்து போட்டிருக்கேன். அப்புறம் காயின், ஒரு ரூபா காயினோ அஞ்சு ரூபா காயினோ இல்லை அதிகமாக கூட காயின் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ காயின் போடுறீங்களோ அது ஃபுல்லாக போடலாம். சப்போஸ் உங்கள் கிட்ட அஞ்சு ரூபா காயின் ஒன்று போட்டிருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி வெள்ளிக்கிண்ணம் இல்லைனாலும் ஓகே, ஒரு பித்தளை கிண்ணத்தில் கூட நான் இதில் போட்டிருக்கிறது எல்லாமே போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து கோமதி சக்கரத்தில் பெரிய கோமதி சக்கரம். இதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். நான் இதை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த வெள்ளி காயின் தாங்க நான் பூஜைக்கு எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். அப்புறம் ஒரு கோல்டு காயின். இதை எப்போவுமே நான் ரெகுலராக என்னோடய பூஜை ரூமில் வச்சுருப்பேன். இது சேஃப்டி இல்லை, உங்ககிட்ட இருந்துச்சு ஒரு பச்சை கற்பூரமும் போட்டு வச்சுருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வைங்க. உங்ககிட்ட இல்லைனாலும் ஓகே, நீங்கள் அதை எதையும் நினைக்காதீங்க. நான் இருக்குங்கிறதுனால தாங்க வச்சேன். மற்றபடி நான் இதை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நான் எதுவுமே சொல்லலை. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் அதை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்களும் உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அதை வைங்க. ஒரு பித்தளை கிண்ணத்தில் காயின்ஸ் ஃபுல்லாக எடுத்து சிகப்பு குன்றிமணி, பச்சை இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. எனக்கு வந்து இது நேச்சுரலாக கிடச்சிது. எனக்கு இந்த சிகப்பு குன்றிமணி எப்படி கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இது வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த சிகப்பு குன்றிமணிக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குங்க. இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் எங்கள் வீட்டு பூஜை கல்யாணம் புதுசுலேருந்து. எனக்கு இது எங்கள் அம்மா கொடுத்தா, அது நான் எங்கே கிடச்சிது எல்லாத்தையும் நான் ஒரு தடவை ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் அந்த சிஸ்டருக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த காயினு, இந்த தாமரை மணி இந்த மாதிரி வச்சே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒன்றுமே தப்பு இல்லைங்க.
என்கிட்ட வெள்ளி காயினோ கோல்டு காயினோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்ககிட்ட சின்ன வயசில் குழந்தைகளுக்கு காது குத்துறதுக்காக கம்மல் வச்சுருப்பீங்க. அதை கண்டிப்பாக ஞாபகமாக நீங்கள் வச்சுருப்பீங்க. அதை கூட வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த காயினோட பூஜை பண்ணும்போது இதையும் சேர்த்து வச்சு பூஜை பண்ணிக்கலாம். தங்கத்துக்கு வந்து தீட்டோ தோஷமோ எதுவுமே கிடையாதுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வச்சு பூஜை பண்ணுங்கள். உங்களால் உங்கள் பூஜை ரூமில் சேஃப்டி இல்லை அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டுமே நீங்கள் இதை வச்சு பூஜை பண்ணலாங்க. ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணி பாருங்கள். எதையுமே ஒரு நாள், ஒரு வாரம், ரெண்டு வாரம் செஞ்சுட்டு பண்ணாதீங்க. தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. நமக்கு கண்டிப்பாக ஏதாவது ரூபத்தில் நம்ம கஷ்டப்படுற நேரத்துக்கு ஒரு பண தேவையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல வழியில் நமக்கு ஒரு பணம் கிடைக்குங்க. இது கண்டிப்பாக சொல்கிறேன், இது நிச்சயமாக நடக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் இதை செய்யுங்க. இது வந்து நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இந்த பூஜை பண்ணி எனக்கு ரொம்ப பணம் வந்துருச்சு, ரொம்ப தங்கம் சேர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நான் எதுவுமே சொல்ல விரும்பலை. பொய்யா எதுவுமே பேசக்கூடாது. நம்ம கஷ்டப்படுற நேரம் நமக்கு கண்டிப்பாக ஏதாவது ரூபத்தில் நல்ல வழியில் கண்டிப்பாக பணம் நம்மக்கிட்ட வருங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், தொடர்ந்து பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியும். இந்த வெள்ளியும் தங்கமும் சேர்ந்து இருக்கிற இடத்துல அவ்வளோ மகத்துவம் இருக்குங்க. நீங்கள் வந்து அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க போய் வீடியோஸ் பாருங்கள். நான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு மேலும் மேலும் வீடியோ போட எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. நன்றி.